இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வரும் 18ஆம் தேதி கூடுகிறது சிறப்பு சட்டப்பேரவை. முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்ற வாய்ப்பு. பணியில் இருந்த ரயில்வே ஊழியர் மீது தாக்குதல், பிரபல ரவுடி கைது. காரணமின்றி கோப்புகள் தேங்கினால் அபராதம். அதிகாரிகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் பேட்டி. புதுச்சேரியில் தலைமை செயலாளர் தொடங்கி அனைத்து அதிகாரிகளுக்கும் காரணமின்றி கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலதாமதம் செய்தால் நாள் ஒன்றுக்கு 250 ரூபாய் அபராதம் விதிக்கும் மசோதா சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்பான கோப்புகள் துணைநிலை ஆளுநர், தலைமைச் செயலர், அரசு செயலர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நாள் கணக்கில் எவ்வித காரணமுமின்றி முடக்கி வைத்துள்ளதால் மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்த முடியவில்லை என முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள் உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் புதுச்சேரி சட்டமன்றத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் 15 சட்டப்பேரவையின் 6 கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி வரும் 18ஆம் தேதி கூட உள்ளதாகவும், இந்த கூட்டத்தொடரில் புதுச்சேரி வணிகம் செய்தலை எளிதாக்கும் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும், அந்த மசோதாவில் தலைமைச் செயலாளர் தொடங்கி அனைத்து மட்டங்களில் உள்ள அரசு அதிகாரிகள் எவ்வித காரணமின்றி கோப்புகளை காலதாமதம் செய்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு நாள் ஒன்றுக்கு 250 ரூபாய் அபராதம் விதிக்கும் அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன என்றார். மேலும் சட்டமன்ற கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் கூடி முடிவு செய்யும் என்றும், மேலும் மாநில அந்தஸ்து உள்ளிட்ட தனிநபர் மசோதாக்கள் கொண்டு வந்தால் அது தொடர்பாக பரிசீலனை செய்து விவாதம் நடத்தப்படும் என்றார்.
புதுச்சேரி வணிகம் செய்வதை எளிதாக்கும் சேவை வழங்கும் சட்ட முன்வரைவு. அதாவது ஒவ்வொரு துறையிலையும் வந்து காலம் கடத்துவ அதிகாரிகள் மீது இந்த சட்ட முன்வரைவு வந்து இப்ப தண்டனைக்குரிய சட்டமாக, காலம் கடத்தும் அதிகாரிகள் தண்டனைக்குரிய சட்டமாக அதிகாரிகள் மீது ஃபைன், அதாவது ஃபைன் ஸ்பாட் ஃபைன் மாதிரி 250 ரூபா ஒரு நாளைக்கு ஒரு ஃபைன் வச்சுக்கோங்க போன்ற வரைவோடு அது வருகிறது. அது அனைத்து துறைகளுக்கும் பல்வேறு துறைகளுக்காக அந்த சட்ட முன்வரைவு வருகிறது.
புதுச்சேரியில் பணியில் இருந்த ரயில்வே கேட் கீப்பர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய பிரபல ரவுடியை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் புதுச்சேரி ரயில் நிலையம் அமைந்துள்ளது. இதன் அருகில் உள்ள வானரப்பேட்டை பகுதியில் ரயில்வே கிராசிங் அமைந்துள்ளது. இந்த கிராசிங்கில் ரயில்வே பணிக்காக நேற்று இரவு கேட் போடப்பட்டது. அப்போது அந்த வழியாக வந்த அதே பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடியான சூசைராஜ் கேட்டை திறக்க கோரி பணியில் இருந்த செந்தூர பாண்டியனிடம் கூறினார். அதற்கு செந்தூர பாண்டி மறுப்பு தெரிவித்தார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பொழுது செந்தூர பாண்டி சூசைராஜை தள்ளிவிட்டதால் அவர் கீழே விழுந்தார். இதில் கோபமடைந்த சூசைராஜ் கீழே இருந்த கல்லை கொண்டு செந்தூர பாண்டியின் தலையில் தாக்கினார். செந்தூர பாண்டிக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதேபோல் செந்தூர பாண்டி தாக்கியதில் சூசைராஜுக்கும் காயம் ஏற்பட்டது. இருவரும் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே தன் மீது தாக்குதல் நடத்திய சூசைராஜ் மீது ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் செந்தூரபாண்டி கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் சூசைராஜ் மீது பணியில் இருந்த அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தது, அரசு ஊழியரை தாக்கியது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சூசைராஜ் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. காட்டாங்குளத்தூர் SRM கல்லூரியில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகாசனம் போட்டியில் கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று முதல் பரிசுடன் பல்வேறு நிலைகளில் பரிசுகளையும் சிறந்த அணி என்ற சிறப்பு பரிசையும் பெற்றனர். தமிழகம் புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பல்வேறு வயதுடையோர் இந்த யோகாசனம் போட்டியில் பங்கேற்றனர். சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரி தொழிற்கல்வி பிரிவில் பயிலும் மாணவிகள் மிக சிறப்பாக யோகாசனம் செய்தனர் என்ற சிறப்பு பிரிவில் பரிசுகளை வென்றனர். மாணவர்கள் பல்வேறு பிரிவுகளில் பங்கேற்றதில் ஆசிரியர் நீலகண்டன் மற்றும் தமிழரசன் முதலிடத்தையும், குரு பிரசாத், நாகமகாதேவன் இரண்டாம் இடத்தையும் வென்றனர். கல்லூரி யோகா பிரிவு ஆசிரியர் நீலகண்டன், மாலா மற்றும் வெங்கடேஸ்வரன் உட்பட பல்வேறு தொழிற்கல்வி பயிலும் 30 மாணவ மாணவிகள் இந்த யோகாசனம் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சிறப்பாக யோகா செய்த மாணவ மாணவிகள் மற்றும் யோகா பிரிவு ஆசிரியர்களை ஆசிரியர் தினத்தன்று கல்லூரி முதல்வர் பாராட்டி கௌரவித்தார். சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரி கடந்த 18 ஆண்டு காலமாக இங்கு பயிலும் அனைத்து பிரிவு மாணவ மாணவிகளுக்கு ஆண்டு முழுவதும் தினமும் 1 மணி நேரம் பிராணாயாமம், தியானம், சூரிய நமஸ்காரம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனம், உணவு கட்டுப்பாடு போன்ற பல்வேறு யோகா பாடங்களை நடத்தி வருகிறது. சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் கடந்த 17 ஆண்டுகளில் 13க்கும் மேற்பட்ட தொழிற்கல்வி பயிலும் 4000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தொழிற்கல்வியுடன் யோகா கற்று பயனடைந்துள்ளனர். சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் இந்த ஆண்டு மாணவர்கள் சேர்க்கை இம்மாத இறுதியுடன் நிறைவடைய உள்ளது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் ST Sekar தலைமையில் நடைபெற்றது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV Dinakaran ஆணைக்கிணங்க மாநில கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் வில்லியனூர் மேற்கு மாநில அமமுக தலைமை அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டமானது வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதி அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடுவது, ஒவ்வொரு தொகுதிகளிலும் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துவது சம்பந்தமாகவும், மேலும் கழக நிர்வாகிகளின் எண்ணிக்கையை பிரதிபலிக்கின்ற வகையில் முடிவு எடுத்த கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கும் வகையிலும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அவைத்தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் முனியன், கலைவாணி, மாநில மருத்துவர் அணி செயலாளர் சிலம்பரசன், மாநில அம்மா பேரவை செயலாளர் RK ராஜா, தொகுதி கழக செயலாளர்கள் செந்தில் என்கிற குமரவேல், ராமச்சந்திரன், கண்ணதாசன், நிர்வாகிகள் அண்ணாமலை, முருகன், சிவகுமார், ஏழுமலை, பிரபு, சிலம்பரசன் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள், தொகுதி கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் ஆசிரியர் தின விழா மற்றும் ஓணம் பண்டிகை விழா கொண்டாடப்பட்டன. நிகழ்ச்சிகள் பள்ளியின் திறந்தவெளி அடுக்கு அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிகளை சிறப்பிக்க பள்ளியின் இணைச் செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் வருகை தந்தார். அவரை SMV பள்ளி முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு மலர்களை கொடுத்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் SMV பள்ளியின் கீத பாடல் பாடப்பட்டது. ஓணம் பண்டிகையை சிறப்பிக்கும் விதமாக அரங்கத்தின் உள்ளே அத்தப்பூ கோலம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இணைச் செயலர், முதல்வர், ஆசிரியர்கள் இணைந்து குத்துவிளக்கேற்றினர். முதல்வர் மற்றும் இணைச் செயலாளர் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் கைகுலுக்கி ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதையடுத்து மாணவிகள் இணைந்து கேரள பாரம்பரிய பாடலுக்கு ஏற்ப நடனமாடினர். ஓணம் பண்டிகையை கொண்டாடப்படுவது நிகழ்வை குறிக்கும் வகையில் மாவலி மன்னனுடைய புராண நிகழ்வை மாணவர்கள் நாடகமாக நடித்து காட்டினர். பல்வேறு இசைக்கோர்வை கலப்பிற்கு ஏற்ப மாணவர்கள் நடனமாடி மகிழ்வித்தனர். மௌன மொழி எனும் சைகை நடிப்பு மூலம் வகுப்பறையில் ஆசிரியர் கற்பித்தல் அப்பொழுது மாணவர்களின் செயல்பாடுகள் பற்றி மிக நேர்த்தியாக நடித்து காட்டப்பட்டு உடல் அசைவு, பாவனைகள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. ஆசிரியர் தினத்தின் சிறப்பு பற்றி தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் மாணவர்கள் உரைவீச்சு நிகழ்த்தினர். ஆசிரியர்கள் தேர்வு செய்த சிறு சிறு விளையாட்டு செயல்பாடுகள் மூலம் தங்கள் பங்களிப்பை செய்து காட்டினார்கள். அதனை மாணவர்கள் வெகுவாக ரசித்து கரவொலி எழுப்பி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடலுக்கு நடனமாடி மாணவர்களை மகிழ்வித்தனர். ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஒய்யார நடை நடந்து காட்டினர். ஆசிரியர்கள் தங்கள் வகுப்பறையின் மறக்க முடியாத அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். கொண்டாட்டத்தின் முக்கிய நிகழ்ச்சியாக கேக் வெட்டப்பட்டது. அதன் பின்னர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவாக ஆசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்து நடனமாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை வாழ்த்தி அவரது ஆதரவாளர்கள் வைத்த ராட்சத பேனர் திடீரென சரிந்து விழுந்த பொழுது அதனை போலீசார் தாங்கி பிடித்து அகற்றியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் வருகின்ற 8ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பாஜகவினர் மாநிலம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பேனர் வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை வாழ்த்தி வைக்கப்பட்ட ராட்சத பேனர் சரிந்து விழுந்தபொழுது போக்குவரத்து மற்றும் சட்ட ஒழுங்கு போலீசார் தாங்கி பிடித்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் சரிந்து விழுந்த பேனர் முழுவதையும் போலீசார் அகற்றியது வேடிக்கையாக இருந்தது. புதுச்சேரியில் நீதிமன்ற உத்தரவின்படி பேனர் தடை சட்டம் அமுலில் உள்ளது. ஆனால் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பிறந்தநாளில் மட்டும் இந்த உத்தரவுகள் காற்றில் பறக்கவிடப்பட்டு பிறந்தநாள் முடிந்த பிறகு மீண்டும் பேனர் தடை சட்டம் அமுலுக்கு வருவதும் புதுச்சேரியில் வாடிக்கையான ஒன்றாக உள்ளது. ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முருங்கப்பாக்கத்தில் இருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, வேல்ராம்பட்டை சேர்ந்த ராஜு குடும்பத்தினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர். உலக புகழ்பெற்ற புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலின் 65ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேரோட்டத்தை பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலின் 65ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தினம்தோறும் மணக்குள விநாயகர் மற்றும் வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட மணக்குள விநாயகர் உட்புறப்பாடு கொண்டுவரப்பட்டு திருத்தேரில் வைத்து திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தேரானது முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மணக்குள விநாயகரை வழிபட்டு சென்றனர்.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காட்டேரிக்குப்பத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்டேரிக்குப்பத்தில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. காட்டேரிக்குப்பத்தை சேர்ந்த ஜெயக்குமார், ராஜா, நாஞ்சில் மனோகர், சிலம்பநாதன், ஜெயராஜ், இளவைதி, சங்கர் ஆகியோர் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு இலவச புடவைகள் மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். மேலும் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அமைச்சருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், காட்டேரிக்குப்பத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுவை மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் நேற்று மாலை வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை மதன்ராஜ், கனிமொழி குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட we. Vadamalai Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வரும் 18ஆம் தேதி கூடுகிறது சிறப்பு சட்டப்பேரவை. முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்ற வாய்ப்பு.
பணியில் இருந்த ரயில்வே ஊழியர் மீது தாக்குதல், பிரபல ரவுடி கைது. காரணமின்றி கோப்புகள் தேங்கினால் அபராதம். அதிகாரிகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் பேட்டி.